ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிஆரை பற்றி எதுவும் அப்டேட் இருக்கா? கேஸ் முடிஞ்சிருச்சா? இல்லை கேஸ் என்ன நிலமையில இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டு எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்களா, இல்லை டேரெக்டாக ஃபில்லப் பண்ண போகிறாங்களா அப்படின்ற பற்றி நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. எனக்கு அவ்வளோவா சோர்ஸ் எதுவும் கிடைக்கல, அதனால தான் எந்த வீடியோஸும் இது வரைக்கும் அப்லோட் பண்ணலை. இந்த வீடியோவில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஏபிஆர் கேஸோட கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபில்லப் பண்ணதுக்கு ஏதாவது பாசிபிள் இருக்கா, அப்புறம் அதர் ஸ்டேட்டு யூனியன் டெரிட்டரிலாம் எப்படி ஏபிஆர்ஓ அப்புறம் பிஆர்ஓலாம் ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்னு பற்றி பார்ப்போம். கடைசியாக நம்ம அமைச்சர் சாமிநாதன் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அப்புறம் இதுதான் என்னோடய கடைசி வீடியோவாக இருக்கும். ஏன்னா ஏபிஆர்ஓ பற்றி அவ்வளோவா சோர்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நெக்ஸ்ட்டாக கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக ஏதாவது நியூஸ் வந்தால் மட்டும் நான் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கம்பெனி டெக்னிக்கல் சர்வீஸு எக்ஸாமுக்கு படிங்க, நெக்ஸ்ட் இயர் நடக்கு. முதல்ல எடுத்த உடனே ஏபிஆரை பற்றி பேசும்போதே ஒரு சிலருக்கு டவுட் வரும், ஏபிஆர்ஓ டெம்பரரி போஸ்ட் தானே, அதை எப்படி டிஎன்பிஎஸ்சி ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆமாம், ஏபிஆர்ஓ டெம்பரரி போஸ்ட் தான். ஏபிஆர்ஓ மட்டும் இல்லை, எந்த எக்ஸாமும் மொத்தம் ரெண்டு வருஷத்துக்கு டெம்பரரி போஸ்ட்டு தான். அதாவது ப்ரொபேஷன் அப்புறம் ரெகுலரைசேஷன் முடிகிற வரைக்கும் அது டெம்பரரின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று தோணும், ஆடாக் ரூல்ஸில் இருக்குது, அதில் டெம்பரரின்னு தான் போட்டிருக்கு, அதனால் அது டெம்பரரி போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடாக் ரூல்ஸில் இருக்க எவ்வளவோ எக்ஸாமை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண பண்ணிட்டு தான் இருக்காங்க. இனிமேலும் பண்ண தான் போகிறாங்க. அப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லணும் சொல்லி தான் ஜிஓ ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ நமக்கு ஆடாக் ரூல்ஸோ சர்வீஸ் ரூல்ஸோ இந்த பிஆர்ஓ ஏபிஆர்ஓக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த ஏபிஆர்ஓ எக்ஸாம் வைக்கிறதுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தோட பிடிஎஃப் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எந்தெந்த போஸ்ட்டு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் டிஎன்பிஎஸ்சியோட கண்ட்ரோல் கீழே வருது அப்படின்ற பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்படி மென்ஷன் பண்ணதில் டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு போஸ்ட் இருக்கும். அது வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது. அது வந்து டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை திருத்தினா தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியும். இதை இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஜிஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணப்போவே ஜிஓலே மென்ஷன் பண்ணியிருக்கோம், இந்த சட்டத்தை திருத்தி நாங்கள் தனியாக வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே அந்த கேஸ் போட்டதால் அந்த சட்டத்தை இன்னும் திருத்தாமல் இருக்காங்க. அதனால தான் இன்னும் இது வரைக்கும் கேஸ் அப்படி ஹோல்டில் இருக்குது. சரி, அடுத்து இப்போ கேஸோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இந்த கேஸ் வந்து ஹியரிங் வந்துச்சு.
ஹியரிங் வந்தப்போ தமிழ்நாடு அரசு சார்பாக பதில் மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கடுத்து ஹியரிங்கில் யாரும் ஆஜராகாமல் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த கேஸ் அப்படியே கிடப்பிலே கிடக்கு. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். மற்ற ஸ்டேட்லாம் எப்படி ஃபில்லப் பண்ணுதாங்க? எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணுதாங்களா இல்லை டேரெக்டாக எக்ஸாம் வைக்காமல் ஃபில்லப் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலான ஸ்டேட்டில் எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபி ரூல் பண்ணுற ஸ்டேட்டில் கூட ஏபிஆர்ஓ, பிஆர்ஓ இந்த போஸ்டெல்லாம் எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிஜேபி ரூல் பண்ணுற ராஜஸ்தானில் எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. குஜராத்தில் இருபத்தஞ்சி வருஷமாக எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கம்யூனிஸ்ட் ரூல் பண்ணுற கேரளாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணி போஸ்டிங்கே போட்டுட்டாங்க. கேரளாவில் காலங்காலமாக ஏபிஆர்ஓ, அப்புறம் பிஆர்ஓ, அப்புறம் தனியாக இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு நிறைய போஸ்ட் உருவாக்கி அதுக்கெல்லாம் எக்ஸாம் வச்சு படித்தவங்கள தான் ஃபில்லப் பண்ணுதாங்க. அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி பண்ணுற கர்நாடகாவில் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்ற போஸ்ட் க்ரியேட் பண்ணி எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுதாங்க. தெலுங்கானாவில் எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணுதாங்க. நம்ம அடிக்கடி தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஸ்டேட் வந்து பீகார். அந்த பீகார் மாநிலத்தில் கூட பிஆர்ஓன்ற போஸ்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எக்ஸாம் வச்சு தான் ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதர் ஸ்டேட்லலாம் கூட பிஜேபி, காங்கிரஸ் இவங்க ஆட்சி பண்ணாத மற்ற ஸ்டேட்டில் கூட எக்ஸாம்ஸ் தான் ஃபில்லப் பண்ணாங்க. குறிப்பாக சொன்னால் ஒரிசா, அஸ்ஸாமு, ஏன் மணிப்பூரில் கூட எக்ஸாம்ஸ் தான் ஃபில்லப் பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது கிடப்புலையே தான் கிடக்கு. சரி, ரீசெண்டாக யாராவது எக்ஸாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராஜஸ்தான், அதாவது பிஜேபி ரூல் பண்ணுற ஸ்டேட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, அதாவது அடுத்த வருஷம். அப்புறம் ஒரிசாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அப்புறம் கேரளாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் வச்சு போஸ்டிங் போட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுத்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஜீவோ மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாங்க. இன்னைய வரைக்கும் அந்த கேஸ் என்ன ஆச்சு, ஏதாவது அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கடைசி ஒரு முக்கியமான ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அதாவது மினிஸ்டர் என்ன சொன்னார்,
சார், அந்த ஏபிஆர் போஸ்ட் நிறைய வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். அது ஃபில் பண்ணுறதுக்கு.
அது குறித்து இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கார்கள். அது குறித்து துறையினுடைய உயர் அதிகாரிகள் அது குறித்து பரிசீலித்து வருகிறார்கள். விரைவில் அது நடவடிக்கை எடுக்கும்.
அதாவது செய்தித்துறை அமைச்சர் திரு சாமிநாதன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒரு ப்ரெஸ் மீட் அப்போ ஒரு ரிப்போர்ட்டர் கொஷின் பண்ணார், இந்த ஏபிஆர் போஸ்ட்டில் நிறைய வேக்கன்ட் இருக்குது, அதை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அக்டோபர் மாதம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏதோ புதுசாக ஆர்டர் கொடுத்துருக்காரு. அது என்ன ஆர்டர்னு அவர் தெளிவாகவே சொல்லலை. அதனால் எக்ஸாம் வைக்க போகிறாங்க, டேரெக்டாக எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அமைச்சர் தெளிவாக எதுவும் சொல்லாம விட்டார். ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, முதலமைச்சர் புதுசாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுபடி டிபார்ட்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம், சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு மொட்டைக்கட்டையாக சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது? எக்ஸாம் வைக்க போகிறாங்களா இல்லை அவுட் சோர்ஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்ற எதுவுமே தெரியல. ஏன் அவுட் சோர்சிங் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, அதே அக்டோபர் மாதம் நியூஸ் பேப்பரில் ஒன்று ஒரு நியூஸ் வந்துச்சு. அது என்ன வந்துன்னா, ஏபிஆர்ஓ அப்படின்ற போஸ்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படின்ற போஸ்ட்டை உருவாக்கி அதை அவுட் சோர்சிங் மூலம் ஃபில்லப் பண்ணி அது மூலிமா அந்த பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸருக்கு ஆஃபீஸில் உள்ள போஸ்டெல்லாம் ஃபில்லப் பண்ண போகிறதா அப்படின்னு நியூஸ் பேப்பரில் நியூஸ் வந்துச்சு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக ஆள்ற மாநிலத்தில் கூட எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணுதாங்க. திராவிடமாடல் ஆட்சியில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியலை. ஆனால் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஜனவரி, பிப்ரவரி இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சோர்ஸ் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஏன் அப்படின்னா, இந்த செய்தித்துறையில் உள்ள மற்ற போஸ்டிங்கெல்லாம் ப்ரமோஷன் பண்ணுறாங்க. அப்படி ப்ரமோஷன் பண்ணும்போது இந்த ஏபிஆர்ஓவும் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அப்புறம் ஏபிஆர்ஓ போஸ்ட் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வேக்கண்ட்டாக தான் இருக்குது. அதனால் குயிக்காக ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வேறு வருது. அதனால் நிறைய போஸ்ட் ஃபில்லப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கும் அஃபீஷியல் நியூஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். வேறு எதுவும் நியூஸ் வந்தால் நம்ம Telegram சேனலில் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா புதுசாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank you.